Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் நிலைத்து இருக்க வீட்டு வாசலில் வைக்க வேண்டியவைகள். நாம் அனைவரும் சந்தோஷமாக வாழ தேவை பணத்திற்காகத்தான் பகல் இரவு பாராமல் வேலை செய்கிறோம். ஆனால் அப்படி வெறும் வேலை செய்தால் மட்டும் நம் வீட்டில் பணம் சேருமா என்ன? நிச்சயமில்லை. வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் நிலைத்திருக்க வீட்டின் வாசலில் அதை வரவேற்கும் வகையில் குறிப்பிட்ட பொருட்களை வைக்க வேண்டும். இங்கு வாஸ்துப்படி வீட்டு வாசலில் எந்த பொருட்களை வைத்தால் வீட்டில் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் நிலைத்து இருக்கும் என்பது குறித்து பார்க்கலாம்.
Tamil T V dot com,
மலர் கண்ணாடி குடுவை. கண்ணாடி குடுவையில் நீர் நிரப்பி அதனுள் மலர்களை வைத்து வீட்டின் நுழைவு வாயிலில் வைத்து வந்தால் மலர்கள் வீட்டினுள் நல்ல சக்தியை ஈர்க்கும். முக்கியமாக இப்படி செய்யும் போது தினமும் தவறாமல் மலர்களை மாற்ற வேண்டும். தோரணம். மாவிலையால் தோரணத்தை தயார் செய்து அதனை வீட்டின் வாசலில் கட்டி தொங்கவிட்டால் வீட்டினுள் எதிர்மறை ஆற்றல் நுழைவது தடுக்கப்படும். முக்கியமாக இலைகள் காய்ந்தால் அதை தவறாமல் மாற்றிவிடுங்கள். லட்சுமி போட்டோ. தனத்தை வாரி வழங்கும் லட்சுமி போட்டோவை வீட்டின் வாசலில் தொங்கவிட வேண்டும். அப்படி தொங்கவிடும் போது காலணிகளை வீட்டின் வெளியிலேயே விட வேண்டும். லட்சுமி காலடி. லட்சுமியின் காலடி தடங்களை வீட்டின் நுழைவு பகுதியில் ஒட்டி வைக்க வேண்டும். அதுவும் லட்சுமி வீட்டினுள் நுழையும்படி ஒட்டினால் அதிர்ஷ்டமும் செல்வமும் வீட்டில் சேரும்.
Tamil T V dot com.
கலச போட்டோ. வீட்டின் நுழைவு வாயிலில் உள்ள கதவுகளில் கலச போட்டோக்களை ஒட்டினால் வீட்டில் உள்ளோருக்கு என் நோயும் வராது. மேலும் அந்த வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். ஸ்வஸ்திகா அடையாளம். ஸ்வஸ்திகா அடையாளம். ஸ்வஸ்திகா அடையாளத்தை வீட்டின் வாசலில் வைத்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் தேடி வரும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.